வணக்கம். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது, எல்லா ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராசி பலன்கள் பார்க்கும்போது இந்த கோச்சார அடிப்படையில் ஒ ஒவ்வொரு மாதமும் மாதக்கோள்களான செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் இவர்களோட நகர்வுகள் இருக்கும். தினக்கோளான சூரிய சந்திரனுடைய நகர்வும் இருக்கும். நம்ம இப்போ மாதக்கோள்களுடைய நகர்வை வச்சு தான் இந்த கோச்சாரம் பலன்கள் எடுப்போம் பெரும்பாலும். ஸோ இப்போ இந்த மாதக்கோள்கள் உங்களுடைய ராசியிலிருந்து எந்த இடத்துக்கு பயிற்சியாக இருக்குது அப்படிங்கிறத பொறுத்தும், உங்களுடைய லக்னத்திலிருந்து எந்த இடத்துக்கு பயிற்சியாக இருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்தும் சேர்த்து பார்த்து நீங்கள் பலன் எடுத்துக்கோங்க. அதாவது உங்கள் ராசிக்கு மட்டும் நீங்கள் ராசி பலன் பார்க்காம உங்கள் லக்னத்துக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு துல்லியமான பலன் கிடைக்கும். அதை நீங்கள் இது எப்படி பார்க்கணுன்னா, நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு மீன லக்னம் கன்னி ராசி அப்படின்னா மீனம் கன்னி இது ரெண்டுக்குமான ராசி பலன்களை பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் துல்லியமாக பலன் கிடைக்கும். இப்போது வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒவ்வொரு மா ராசிக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்த்துருவோம். கன்னி ராசியினருக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்கள். கன்னி ராசியினருக்கு செப்டம்பர் மாத தொடக்கத்திலேயே தன மற்றும் பாக்கிய அதிபதியாகிய சுக்கிரன் ரா ராசியில் நீசமும் கேதுவோடு கிரகணமும் அடைகிறார். மேலும் ஜீவனஸ்தானத்தில் இருந்து அஷ்டமாதிபதியாகிய செவ்வாயின் பார்வையையும் ராசிக்கு கிடைக்கிறது. இதனால் குடும்பத்தில், வேலையில் அல்லது தொழிலில் ஏற்கனவே வரவேண்டிய பொருளாதார பாக்கிகள் போன்றவற்றை குறித்து மனதில் சில கலக்கங்கள் தோன்றும். இருந்தாலும் ஒன்பதில் குரு அமர்ந்து ராசியை பார்ப்பதால் இவை அனைத்தும் சமாளிக்கக்கூடிய விதமாய் கட்டுக்குள் இருக்கும். ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் அதிபதியாகி சனி ஆறில் வக்ரம் அடைந்து இருப்பதால் சிலர் பிள்ளைகளை பிள்ளைகள் வழியில் சில பிரிவுகளை வேலைக்காகவோ படிப்பிற்காகவோ சந்திப்பீர்கள். பூர்வீக சொத்துக்கள் வழியில் ஏற்கனவே முடிவு பெறாத பிரச்சனைகளை இப்பொழுது கையில் எடுத்து முடிப்பீர்கள். சிலருக்கு தொழில் சம்பந்தமாக இயந்திரங்கள், வாகன உதிரி பாகங்கள், மிஷினரிஸ் போன்றவற்றை வாங்குவதற்கு திட்டமிடுவீர்கள். செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு தன பாக்கியாதிபதியாகிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் ஆட்சி பெறுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். எதிர்பார்த்த பொருளாதார தேவைகள் பூர்த்தியாகும். பணம் பல வழிகளில் வரும். பேச்சில் இனிமை கூடும். செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பிறகு விரையாதிபதியாகி சூரியன் ராசிக்குள் நுழைவதாலும், மேலும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு புதன் மற்றும் கேதுவோடு இணைந்து கிரகணமும் அடைவதாலும் தந்தை வழியில் சிறு சிறு மருத்துவ செலவுகள் தோன்றும். அக்கவுண்ட்ஸ், ஆடிட்டிங் போன்ற வேலைகளில் நீங்கள் பிஸியாக இருக்க வேண்டியிருக்கும். கணக்கு வழக்குகளை சரியாக கையாளுங்கள். இல்லையேல் முதலாளி அல்லது மேனேஜர் போன்ற உங்களுக்கு உயர் அதிகாரிகளுக்கு உங்களுடைய கணக்கை சரியாக காட்ட வேண்டிய நிலை வரக்கூடும். சிலருக்கு எதிர்கால திட்டத்திற்கான ஃபோர்காஸ்ட் பிளான் தயாரிக்க வேண்டியதும் அதற்காக அதிக நேரம் செலவிட வேண்டியதும் இருக்கும். சிலருக்கு ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்த செவ்வாயின் நான்காம் பார்வை ராசிக்கு கிடைப்பதால் சற்று எரிச்சலும் முன்கோபமும் சேர்ந்து இருக்கும். எனினும் ராசியை குரு பார்ப்பதால் அனைத்தையும் சமாளிப்பீர்கள். மேலும் முயற்சி ஸ்தானாதிபதி தன் வீட்டிற்கு மறைந்தாலும் மூன்றாம் இடத்திற்கு குருவின் பார்வை இருப்பதால் உங்களுடைய வேலையில் அதீத உழைப்பை கொடுப்பீர்கள். செவ்வாயின் பார்வை சமசப்தமமாக சுகஸ்தானத்திற்கு கிடைப்பதால் வயதானவர்களாக இருப்பின் உடல் நலனில் அக்கறை அவசியம். சிலருக்கு சிறு சிறு மருத்துவ உதவி தேவைப்படும். தாயாரின் உடல்நலனில் அக்கறை அவசியம். இல்லத்தரசிகளுக்கு குடும்பாதிபதி சுக்கிரன் மாதத்தின் முற்பாதியில் ராசியில் நீசம் அடைவதாலும் கிரகணம் அடைவதாலும் குடும்ப உறுப்பினர்களின் பிரிவு அல்லது சில சமயங்களில் எதையோ பறிகொடுத்தார் போன்ற விட்டேத்தி மனப்பான்மை வரும். மாதத்தின் பிற்பகுதியில் அதற்கான காரணத்தை கண்டறிந்து உங்களை அதிலிருந்து மீட்டெடுப்பீர்கள். சிலருக்கு பொருளாதார நெருக்கடி இருக்கும். அதற்கான வழிகளும் மாத பிற்பகுதியில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பொருளாதார தேவைகளும் பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் புதன் கிரகணம் அடைவதால் படிப்பில் சற்று நாட்டமின்மை தோன்றும். எனினும் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்வையிடுவதாலும் மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரன் இரண்டில் ஆட்சி பெறுவதாலும் அதிக சிரத்தை எடுத்து படிப்பீர்கள். வயதானவர்களுக்கு சிறு சிறு மருத்துவ செலவுகள், பிசியோதெரப்பி, கவுன்சிலிங் போன்ற மருத்துவ உதவிகள் தேவைப்படும். மொத்தத்தில் கன்னிராசியினருக்கு மாத பிற்பகுதியில் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். இதுபோல் ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்கள் தனித்தனி வீடியோவாக அப்லோட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது போன்ற ராசி பலன்களை ஒவ்வொரு மாதமும் பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.